Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வச்சுருக்க எல்லாருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்க போது ஃபைவ் டேஸ்க்கான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். மார்னிங் லேட் ஆகிடுச்சு, உங்களுக்கு குக் பண்ண நேரம் இல்லை அப்படின்னாலும் ஈஸியாக செஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு அஞ்சு ரெசிபி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். நிலக்கடலை பருப்பு கார்ன் எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட் டேக்கு. நிலக்கடலை பருப்பு வறுத்த கடலை பருப்பும் கார்னை வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு கால் கப்பு கடலை பருப்பு எடுத்துருக்கோம்னா அதே அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். ஸோ அது ரெண்டையும் வந்து இந்த மாதிரி நல்லா பவுடராக எடு பவுட்ரு ஆகிற வரைக்கும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்கன்னா அதில் ஒரு ஹீட்டாக ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஹீட்டோடையே நம்ம வந்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா ஈஸியாக உருண்டை பிடிச்சிரும். இதில் நம்ம நெய்யோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இதுவே அப்படியே நல்லா க்ரிப்பாக நின்றுக்கும். இது நல்ல ஹெல்த்தியான உருண்டையும் கூட. இது வந்து கிட்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸ்வீட்டாக அவங்க வந்து வெளியே சாக்லேட்ஸ் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து விடலாம். அதே மாதிரி வந்து கார்னை வந்து ஜஸ்ட் ஃப்ரை பண்ண போகிறோம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை ஜஸ்ட் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாலே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சால்ட்டு மட்டும் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டேக்கு நான் கொடுத்த ரெசிபி. நட்ஸ் ஏதாவது உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ராவாக. ஸோ வந்து நிலக்கடலை பருப்பில் ஒரு உருண்டை, அதுக்கப்புறம் கார்னில் வந்து ஃப்ரை பண்ண கார்ன் வச்சு விட்டுருந்தேன். ஸோ இதான் ஃபஸ்ட் டேக்கான ரெசிபி. இதை உங்கள் கிட்ஸுக்கு ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருந்ததா என்னன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் டே பார்த்தீங்கன்னா பன்னீரில் ஃப்ரை பண்ண போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக ஜஸ்ட் நம்ம வந்து மசாலா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். செகண்ட் டேக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீரை வந்து ஒரு ஹாஃப் பன்னீர் மட்டும் எடுத்துகிட்டு அதை க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், ம கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஆயிலும் மிக்ஸ் பண்ணிட்டு ஈவனாக இது எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க.
இருக்கும்.
ஈவனாக எல்லா இடத்துலையும் படணும். ஸோ இப்போ கடாயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப டீப் ஃப்ரை கிடையாது, மேலாக வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். திருப்பி திருப்பி போட்டு அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. கிட்ஸ்க்கு வந்து என்வி பிடிக்கும் அப்படின்னா நான்வெஜ் செய்ய முடியாத நேரங்களில் இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதுவும் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து அது பிடிக்கும்.
ஸோ நட்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு கிட்ஸ் என்ன மாதிரி சாப்பிடுவாங்களோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் கேரட்டும் கொஞ்சமாக குக்கும்பரும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இது ஒரு ஃப்ரை ஐட்டம் இருக்கும்போது ஒரு நார்மலாக ஒரு வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ வச்சோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்து தேர்ட் டே பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் இது. இது வந்து multi grain bread, normal sweet bread கிடையாது, மல்டி கிரெயின் ப்ரெட். இது ஹெல்தி தான். ஸோ வந்து இது நாலு சைடும் வந்து கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து மிக்சட் ஃப்ரூட் ஜாம் இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கீயில் வந்து ரோ டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இதை அப்படியே வந்து ரெண்டாக கட் பண்ணியோ இல்லை அப்படியே நீங்கள் ரோலு ரோலும் கொடுத்துடலாம். கூப்பிட்டு வந்து இது ஒன்றே அதிகம் தான். ஸோ அதனால் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கேரட்டும் வந்து குக்குமரும் நான் இதுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நட்ஸ்க்கு வந்து ஜஸ்ட் பாதாம் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது நெக்ஸ்ட் டே. நெக்ஸ்ட் டேக்கு ஜஸ்ட் வந்து சாக்லேட் ஸ்ப்ரெட் மட்டும் வச்சு விட்டு கொடுத்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீரும் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண போகிறோம். பொட்டேட்டோக்கு ஜஸ்ட் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, ஸோ அதில் வந்து ஜஸ்ட் அது கோட் பண்ணி வச்சுக்கிறேன். இது இன்னொன்று பன்னீரில் பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ். இது ஜஸ்ட் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதையும் ஆயிலில் ஜஸ்ட்டு வந்து மேலாக வந்து பொரிச்சிக்க போகிறோம். ஸோ இது ரெண்டுமே வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நார்மலாக கிட்ஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நம்மளுமே பெரியவங்களுமே சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பன்னீரும் சேர்த்துக்கணும், பொட்டேட்டோவும் சேர்த்துக்கணும். ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான். கிட்ஸ் வந்து வெயிட் கெயின் வெயிட் கெயினுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த வீடியோ இதோட நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.